Hello investors, welcome to Tradeeasy. Last 2 டேஸாக, அதாவது நேற்றும் இன்றைக்கும் நிஃப்டி இறங்கிக்கிட்டே இருக்குது. அதாவது மார்க்கெட்டில் எல்லா ஸ்டாக்குமே மேக்ஸிமம் இறங்கிக்கிட்டு இருக்குது. காரணம் என்ன? மொத்தம் 3 ரீசன். ஒன்று, technical reason, candle pattern form ஆகிருக்கிற விஷயம். ரெண்டாவது, இன்டர்நேஷனல் மார்க்கெட்டோட ஒரு சின்ன கியூ. மூணாவது பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடைஞ்சிட்டே இருக்குது. இதுதான் reason. First international market and கோல்டை பார்த்துடலாம். அதுக்கப்புறம் டாலர் ஸ்ட்ரென்தன் ஆச்சுன்னா, ருபி வீக் ஆச்சுன்னா ஏன் மார்க்கெட் விழுது அப்படிங்கிற டீட்டெயிலை பார்க்கலாம். ஸோ நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு டோஜி ஃபார்ம் ஆயிருந்துச்சு, நாம் சொல்லியிருந்தோம். அதாவது இன்வெர்டட் ஹேமர் மாதிரி ஒரு டோஜி, அண்ட் இன்வெர்டட் ஹேமர்னு வச்சுக்கலாம், இல்லை டோஜின்னு வச்சுக்கலாம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி கரெக்டாக ரிவர்ஸ் ஆகிடுச்சு. இது ஒரு நெகட்டிவ். டவ் ஜோன்ஸும் நம்ம சொல்லியிருந்தோம் அதிகமான அந்த விக்கு வச்சிருக்கு. விக்குன்னா என்ன அப்படின்னாச்சுன்னா கேண்டிலுக்கு மேலே இருக்கிற இந்த லைன்ஸ். ஸோ இந்த லைன் வைக்கிறது ஒரு நெகட்டிவ் சிம்டம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இப்போ அதுவும் டவுன் ஆகிட்டு இருக்கு. இது கோல்டு, இன்டர்நேஷனல் கோல்டோட சார்ட். ஆக்சுவலி நார்மல் மார்க்கெட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நேற்று கோல்டு ஒரு 1.5% அண்ட் சில்வர் 2.5% இன்டர்நேஷனல் ஏறிடுச்சு. நேத்தோட ப்ராஃபிட் இன்றைக்கி ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு இருக்கு நம்மளோட மார்க்கெட்டில். இது வெள்ளியோட சார்ட். வெள்ளியோட சார்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு சின்ன டோஜிக்காக நல்லா ரிவர்ஸ் அடிச்சு அழகாக வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5% ஏறிச்சு. அங்கேருந்து இந்த சப்போர்ட், இந்த லெவல் சப்போர்ட். ஸோ இந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அந்த இடத்துக்கு போனதும் திரும்பிடுது. ஸோ அங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அங்கேருந்து இப்போ கொஞ்சம் ரிவர்சல் மோடில் இருக்குது. ஸோ இன்டர்நேஷ்னலில் 4867க்கு கீழே, இந்த ரேஞ்சுக்கு கீழே க்ளோஸ் ஆகிடுச்சு அப்படின்னாச்சுன்னா கண்டினியூஸாக இன்னும் ஒரு 2 டேஸ்க்கு செல் ஆகிறதுக்கு, அதாவது டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ரொம்ப முக்கியமான டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடையும் போது இந்தியன் மார்க்கெட் விழுது. ஸோ அதுக்கான ரீசனை பார்க்கலாம். இப்போ சூப்பர் ட்ரெண்டில் பை மாறிக்கிட்டு இருக்குது. ஸோ ஒரு அப்பர் ரேஞ்சில் ஒரு ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணுது அப்படின்னாச்சுன்னா இன்னொரு ரேலி இருக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ டாலர் ஸ்ட்ராங் ஆகுதுன்னு அர்த்தம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போது டாலரோட விலை 88 ரூபா 75 காசு. ஒரு டாலர் நம்ம வாங்கணும் அப்படின்னாச்சுன்னா நாம் 88 ரூபா 75 காசு பே பண்ணோம். சப்போஸ் இங்கேருந்து மார்க்கெட் ஏறி போயிடுச்சு, இங்கே 89 ரூபா 20 காசு அந்த ரேஞ்ச் வந்துச்சுன்னா நாம் 89 ரூபா 20 காசு கொடுத்தா தான் ஒரு டாலர் கிடைக்கும். ஸோ நம்மளோட வேல்யூ கம்மியாகுது, அவங்களோட வேல்யூ ஜாஸ்தியாகுது. ஸோ இது எப்படி மார்க்கெட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகும், இதை மட்டும் பார்த்துடலாம். இப்போ ஸ்க்ரீனை பாருங்கள். நேற்று 2 லைன் வரைஞ்சிருந்தோம். இந்த ரேஞ்சுக்குள்ளே நிஃப்டி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் நம்ம பிரேக் அவுட் ஆச்சுன்னா அப் ட்ரெண்டுக்கு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு. இந்த பக்கம் பிரேக் ஆச்சுன்னா நெக்ஸ்ட்டு இந்த 25,400 இந்த சூப்பர் ட்ரெண்டோட சப்போர்ட்டை தொடர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்னுமே அந்த ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கு. நான் அதனால தான் இது இன்னும் பாசிட்டிவ் அப்படின்னு சொன்னேன். ஆனால் டெக்னிக்கலி ஓகே, ஃபண்டமெண்டலி ஒரு பேட் நியூஸ் இருக்குது. அதுதான் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு. டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வீக் ஆகும்போது மெயினாக மார்க்கெட் கிராஸ் ஆகிறதுக்கு முக்கிய ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஃப்ஐஐ அவங்களோட ஷேர்ஸை விற்றுட்டு வெளியே எடுத்துகிட்டு போகிறாங்க பணத்தை. அதே மாதிரி புதுசாக எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் உள்ளே கொண்டு வர்றது இல்லை. அதனால தான். காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எஃப்ஐஐனா யார், எஃபிஐனா யார் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். எஃப்ஐஐ அப்படின்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், எஃபிஐ அப்படின்னா ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ்.
And hedge fund investors, fund managers இவங்க எல்லாமே ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ். ருபி வேல்யூ குறையுது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு டாலரோட விலை இன்னைக்கு டாலரோட மதிப்பு 88 ரூபா 75 காசு. நாம ரஃபாக 88 ரூபா அப்படின்னு வச்சுக்கலாம். இந்திய ரூபாயின் மதிப்பு இப்போ வீக் ஆகுது. சப்போஸ் 88 ரூபாய்க்கு இப்போ கிடைக்கிற இந்த டாலர் நாம 92 ரூபா கொடுத்து வாங்குற ஒரு நிலைமை வருது அப்படின்னு வச்சுக்கோம். டாலர் ஸ்ட்ராங்காக இருக்குது, ருபி வீக்காக இருக்குது. நம்ம அதிக பணம் கொடுத்து அதை வாங்க வேண்டியிருக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு அமெரிக்கன் இன்வெஸ்டர் ஒரு $1 மில்லியன் எடுத்துகிட்டு வராரு. அதாவது 10 லட்சம் டாலர். இந்திய ரூபாயின் மதிப்பு பார்த்தீங்கன்னா 8 கோடியே 80 லட்சம் ரூபாய் எடுத்துகிட்டு வராரு. இந்த 8 கோடியே 88 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி அந்த எஃப்ஐஐ ஒரு 6 மாசத்துல 6% லாபம் அடைகிறாரு. அதாவது 53,28,000 ரூபாய் லாபம் அடைகிறாரு. இப்போ அவரோட ப்ராஃபிட் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் சேர்த்து 9,32,80,000 ரூபாய். இப்போ 6 மாதம் ஆயிடுச்சு. அவர் அந்த பணத்தை ரிட்டர்ன் அமெரிக்காவுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அன்னைக்கு டாலரோட ரேட் பார்த்தீங்கன்னா 92 ரூபாய். அதாவது வீக் ஆயிருக்கு, 92 ரூபாய்க்கு கிடைக்குது. ஸோ அவரோட அக்கௌண்ட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ப்ராஃபிட் சேர்த்து அவரோட அக்கௌண்ட்டில் இருக்க போகிற அமௌண்ட்டு 9,32,80,000 ரூபாய். அது அன்னைக்கு ரேட்டு டாலர் சப்போஸ் வீக்காக இருக்குது, 92 ரூபாய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 92ஆல் வகுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அவரோட அக்கௌண்ட்டில் இருக்க போகிற அமௌண்ட் $10,13,913. அப்போ இவருக்கு நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா $13,913. அதாவது 1.39% மட்டுமே. அதை வந்து 6 மாதத்தால் டிவைட் பண்ணிங்கன்னா 0.231, அதாவது 0.25% விட கம்மியான ப்ராஃபிட் தான் அவங்களுக்கு கிடைக்குது. ஆனால் இவங்க மார்க்கெட்டில் இங்கே மேக் பண்ண ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு 1% வீதம் 6%. ஆனால் கையில் எடுத்துகிட்டு போகிற காசு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 0.23%. ஸோ மார்க்கெட்டில் இங்கே 1% ப்ராஃபிட் பண்ணால் கூட அவங்க கையில் கிடைக்கிறது 0.25% தான். காரணம் பணவீக்கம், இந்திய ரூபாயின் மதிப்பு இழப்பு. இதனால் டாலர் விலை ஏறுது, இந்திய ரூபாயின் மதிப்பு இறங்குது அப்படின்னாச்சுனாலே எஃப்ஐஐ அவங்களோட சூட் கேஸில் பணத்தை எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க, மார்க்கெட்டும் கிராஷ் ஆகும். இப்போ குவார்டர் ரிசல்ட் ஜோனுக்குள்ளே போகலாம். நிறைய குவார்டர் ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. நம்ம எந்த ஸ்டாக் நல்லா இல்லையோ அதெல்லாம் நம்ம ஸ்கிப் பண்ணிடுறோம். எந்த ஸ்டாக் நல்லா இருக்குது அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஸோ எல்லாமே குவார்டர் அண்ட் குவார்ட்டரில் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இயர் ஆன் இயர்லேயும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நான் இயர் ஆன் இயர் மட்டும் இப்போ பார்க்கலாம். So Inventors Knowledge Solution Limited, அதாவது IKS அப்படிங்கிற ஸ்டாக்கு, இது வந்து பிபிஓ ஸ்டாக்கு. மார்க்கெட் கேப் 26,000 இருக்குது. அண்ட் ROE, sales growth எல்லாமே பிரமாதமாகவே இருக்குது. இது உங்களோட வாட்ச் லிஸ்ட்டில் கண்டிப்பாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிராவிட்டா, இதுவும் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் 11% அண்ட் எபிட்டா 60% அண்ட் 33% நெட் ப்ராஃபிட் நல்லாவே பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனி let பேட்டரிஸை ரீசைக்கிள் பண்ணுற ஒரு நல்ல பிரமாதமான கம்பெனி. இது மெட்டல் செக்டர் சேர்ந்தது. அடுத்ததாக நவீன் ஃப்ளோரைன் இன்டர்நேஷனல். இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா சேல்ஸ் 46% அண்ட் எபிட்டா 2.3 மடங்கு அண்ட் நெட் ப்ராஃபிட் 2.5 மடங்கு நல்லாவே ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த company special chemicals and refrigerator gases produce பண்ணுற ஒரு கம்பெனி. இதை கெமிக்கல், ஸ்பெஷல் கெமிக்கல் அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து வெல்ஸ்பன்ஸ் கார்ப். இந்த கம்பெனி 24,000 கோடி மார்க்கெட் கேப் இருக்குது, ஒரு நல்ல கம்பெனி. அண்ட் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா 32% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிட்டா 47% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் நெட் ப்ராஃபிட் 53% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுவும் ஒரு மெட்டல் கம்பெனி. ஸோ ஒரு IT company, ரெண்டு மெட்டல் கம்பெனி, ஒரு கெமிக்கல் கம்பெனி. இந்த நாளை உங்கள் வாட்சஸில் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் fundamental knowledge and technical knowledge படி கரெக்டான இடத்துல சப்போர்ட் எடுக்கும்போது நீங்கள் இதை இன்வெஸ்ட் பண்ணலாம். இது ஃபண்டமெண்டலி எல்லாமே நல்ல ஸ்டாக்கு. அண்ட் ரீசெண்ட்டுக்கு ஷார்ட் டேர்முக்கும் ஒரு நல்ல ஃபண்டமெண்டலாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த ஸ்டாக்ஸ்லாம் கன்சிடர் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெக்னிக்கலி ஃபண்டமெண்டலி உங்களோட நாலேஜை யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னாச்சுன்னா ஒரு நல்ல ஃபண்டமெண்டல் அனலிஸ்டோட அட்வைஸ் படி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த வீடியோ நிறையவே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு உடனடி நியூஸ் இன்னும் பெட்டராக விஷுவல் குவாலிட்டியோட கொடுக்குறேன். ஸோ ஹிந்திலே நாங்கள் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஐடியாவில் இருக்கோம். ஸோ தமிழக மக்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்றாப்புல நாம பெட்டர் அவுட்புட் கொடுத்துட்டே இருப்போம்.